இனிய இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Hi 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 Venkat, வா வா வெங்கட், வா வெங்கட், எப்படி இருக்கிற? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இன்னும் சாப்பிடல, லேட் ஆகுமா? Okay okay okay. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய் ஹலோ வணக்கம். காட்ட மாட்டேங்குது. தோசை சட்னியா? Okay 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 okay, super super super. Hi hello பண்ணுங்க. கிளியர் இல்லை, இப்போ வருதா பாரு. பண்ணுங்க. கிளியர் இல்லை, இப்போ வருதா பாரு. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Hi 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 hi. ஓய் பட்டன் அழுத்தினுங்கிறா. வணக்கம் நண்பர்களே, வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹலோ, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ கிளியராக இருக்கா பாருங்க. இப்போ கிளியராக அங்கே இப்போ எப்படி இருக்கு? நண்பர்களே வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். பண்ணுங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்னைய தினம் எப்படி போச்சு உங்களுக்கு? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலி இந்த லைவ் இந்த மாதிரி போகிறது.